முழங்கால் மூட்டு வலி இந்த பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா முழங்காலில் மட்டும் வலி இருக்கிறது கிடையாது. இந்த முழங்காலில் வலி வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் முழங்காலை தாங்கி நடக்க நடக்க என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஹிப் ஜாயிண்ட் வந்து பாதிக்கப்படும். அதனால என்ன ஆகும், ஹிப்பு வந்து ரொட்டேட் ஆகிடும். அப்போ அங்கே உள்ள டென்சார் ஃபேசியே லேட்டியே மசில் அது டைட்னஸ்னால உங்களுக்கு நல்ல காலை விட இந்த பாதிக்கப்பட்ட முழங்கால் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மேல் பக்கமாக ஏறின மாதிரி இருக்கும். அப்படி ரெண்டு காலும் ஒரே மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் படுத்து பார்த்தாலே தெரியும், ஒரு கால் நார்மலாக இருக்கும், ஒரு கால் ஏறின மாதிரி இருக்கும். இது மாதிரி இருக்கிறத நாங்கள் ஒரே நாளில் சரி பண்ணி உங்களை நார்மலைஸ் பண்ணிடுவோம். உங்கள் முழங்கால் மூட்டு வலியை வந்து நிரந்தரமாக சரி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு எக்ஸ்ரே எடுத்து எங்களுக்கு அனுப்பிட்டு இந்த முழங்கால் மூட்டு வலி சரியாகுமான்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவோம். ஒரு ட்ரீட்மெண்ட் வந்தால் போதும், முழங்கால் மூட்டு வலியிலிருந்து நிரந்தர விடுதலை. உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K physiotherapy கிளினிக், Ilayangudi.